சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இங்க சேதுவை தேடிட்டு காட்டுக்குள்ள போன தமிழ் வந்துட்டு இங்க காட்டுக்குள்ள இருக்க அந்த யானைக்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த யானைக்கிட்ட தப்பிச்சு ஓடும் போது அங்க இருந்த ஒரு பாதையிலேயே மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தமிழால அங்க இருந்து ஓட முடியல. அந்த யானையை வந்துட்டு இங்க தமிழ்கிட்ட வந்தது. அதுக்கப்புறம் இங்க தமிழ் வந்துட்டு அந்த யானையை தூரம் போ அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாம எங்க மாமாவை நான் பார்க்க போனோம், என்னை விட்டு என்கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ் இங்க யானைகிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த யானை வந்துட்டு இங்க தமிழ் செல்வி விடாம இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட வந்துடுது. உடனே இங்க தமிழ்ச்செல்வி கண்ணை மூடிக்கிட்டு மாமா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த டைம்ல தான் இங்க சேது வந்துட்டு தமிழுக்கும் அந்த யானைக்கும் குறுக்கால ஒரு நெருப்பு கட்டை எடுத்துட்டு வந்துட்டு நின்றுட்டு அந்த நெருப்பு கட்டையால அந்த யானையை பின்னாடி நகர்த்துறாரு. அப்பதான் அந்த யானை பின்னாடி நகர்ந்து போகுது. அந்த டைம்ல இங்க தமிழ் வந்துட்டு மாமா வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் சேது பார்த்தோன்னே ஒரு சந்தோஷத்துல என்ன பண்றது நிக்கிறாங்க. இந்த பக்கம் யானை வேற வந்துட்டு எதிர்த்தாப்புல நிக்குது. இங்க யானை எதிர்த்தாப்புல நிக்க இங்க சேது வந்துட்டு அந்த நெருப்பு கட்டையை வச்சு அந்த யானையை வந்துட்டு பின்னாடி நகர்த்திட்டு இருக்காரு. இங்க தமிழ் வந்துட்டு அமைதியா நின்றுட்டு இருக்கான் ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் இங்க சேது தமிழ் வந்துட்டு ஓரம் போக சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்த காஞ்சி போன இலையெல்லாம் சேர்த்து இங்க சேது ஒரு நெருப்பை பத்த வச்சுட்டு அந்த நெருப்பு கட்டையை தூக்கி யானைக்கு பக்கத்துல போடிட்டு அங்க இருந்து தமிழை கூட்டிட்டு ஓடிறாரு. இங்க சேது வந்துட்டு தமிழை கை பிடிச்சிட்டு வா தமிழ் போலாம் அப்படின்ட்டு இங்க வேகமா வந்துட்டு தமிழை கூட்டிட்டு போவ அந்த யானையை வந்துட்டு நெருப்பு பார்த்த உடனே வேற பக்கமா போயிடுது. இங்க சேது வந்துட்டு வேகமா தமிழை கூட்டிட்டு அங்க ஓடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க தமிழும் சேது வந்துட்டு வேகமா நடந்துட்டு வர அங்க போற வழியில எதிர்க்கே வந்துட்டு ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி தெரியுது. அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்துல வந்துட்டு ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்கு. அந்த பள்ளத்தாக்கு வந்துட்டு சேது வந்துட்டு தமிழை கூட்டிட்டு போறாரு. வா தமிழ் அங்க போயிடலாம், அங்க போனோம் அப்படின்னா அந்த யானை வராது, அங்க போய் ஒளிஞ்சிப்போம் சொல்லிட்டு இங்க சேது தமிழை கூட்டிட்டு வேகமா வந்துட்டு அந்த பள்ளத்தாக்கை நோக்கி போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க தமிழும் சேது வந்துட்டு ஒரு வழியா வந்துட்டு அந்த பள்ளத்தாக்கு கீழே வந்து உட்காந்துக்கிறாங்க. பள்ளத்தாக்கு கீழே போன உடனே இங்க சேது வந்துட்டு தமிழை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சாரு. நீ எதுக்கு இப்ப காட்டுக்குள்ள வந்த, எதுக்கு தனியா வந்த, யாராவது கூட கூட்டிட்டு வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேது தமிழை பார்த்து கேட்கவும் இங்க தமிழ் வந்துட்டு இல்லைங்க உங்களுக்கு என்னாச்சு தெரியல, ரொம்ப பயந்துட்டேன், அந்த காட்டு யானை வேற காட்டுக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஊருக்காரர் எல்லாருமே சொன்னாங்க. அதான் வந்துட்டு உங்களுக்கு என்னாச்சும் தெரியல, பயத்திலே வந்துட்டு நானும் வந்துட்டேன். ஒன்று உங்கள் உயிர் போகுது அப்படின்னா என் உயிரை சேர்ந்து போயிட்டு சொல்லுதான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் சொல்லவும் இங்கே சேது வந்துட்டு உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா, வயிற்றுல குழந்தை வச்சிருக்க, குழந்தைய வச்சுட்டு நீ வந்துட்டு இங்கே கிளம்பி வரணுமா, எனக்கு ஏதாவது ஆனால் ஆகி போட்டோம், ஆனால் வயிற்றுல வர குழந்தைக்கு வந்துட்டு எதுவும் ஆகக்கூடாது, எங்கள் அம்மா வந்துட்டு வயிற்றுல பிறக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த காட்டுக்குள்ளேயே வந்தேன். இப்போ அந்த வயிற்றுல இருக்க குழந்தைக்கே வந்துட்டு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கல, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையே தமிழ் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது தமிழை பார்த்துட்டு இருக்க. இங்கே தமிழ் வந்துட்டு அப்போது நீங்கள் பண்ணுறது மட்டும் சரியா மாமா, என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் மாட்டுன்னு கிளம்பி இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, நீங்கள் காட்டுக்குள்ளே வந்தது ஏன்னு கூட எனக்கு தெரியல, எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழை கேட்கும். நான் வந்தது காரணமே அந்த மந்திர செடி தான் வந்தேன், அந்த மந்திர செடி இப்போ வரைக்கும் எனக்கு கிடைக்கல, அதனால தான் அந்த காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கேன். அந்த யானை என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, அந்த மந்திர செடியை நான் பார்க்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது ரொம்ப கோவத்தில் பேச இங்கே தமிழ் வந்துட்டு என்னாச்சு மாமா உங்களுக்கு? மந்திர செடிக்காக உங்க உயிரே விட்டுருவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க இல்ல அப்படின்னா அதுக்கப்புறம் நான் மட்டும் எதுக்கு இருக்கணும்? அதுக்கு தான் வந்துட்டு நானும் கிளம்பி காட்டுக்குள்ள வந்துட்டேன். 2 பேரும் உயிர் போனோம் அப்படின்னா 2 பேரும் உயிர் ஒண்ணாவே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு இங்க சேதுகிட்ட பேச ஒரு கடைசியா வந்துட்டு இங்க சேது தமிழ்கிட்ட வந்துட்டு அமைதியா பேச ஆரம்பிக்கிறாரு. சரி அதை விடு, நீ வந்தது வந்துட்டு அப்பாவுக்கு அவங்க யாருக்காவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இங்க சேது கேட்கவும், இல்லைங்க நான் கிளம்பி வந்தது யாருக்குமே தெரியாது. நான் கிளம்பி இங்க வரேன் அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு அத்தையும் மாமா வந்துட்டு என்னை விட்டுருக்க மாட்டாங்க. ஆனா வந்துட்டு எனக்கு அவங்கள விட நீங்க தான் முக்கியம். அதான் வந்துட்டு சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டேன். ஆனா நான் வர வழியில அங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்போ நான் வரும்போது வந்துட்டு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் செக் போஸ்ட்ல யாருமே இல்லை. அங்க ஒரு நோட்டு மாதிரி இருந்தது. அந்த நோட்டை எழுதி வச்சு தான் வந்தேன். இந்த மாதிரி காட்டுக்குள்ள வந்துட்டு நான் வரேன் அப்படின்னா அது உங்க கூட மட்டும் தான் வருவேன். இல்லை அப்படின்னா என் உயிர் போச்சு அப்படின்னா அது உங்க கூடயே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சு தான் வந்தேன். இவ்வளோ நேரத்துக்கு மாமாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த நோட்டை எடுத்து யாராவது படிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்துட்டு அங்கே எழுதி வச்சுட்டு போன நோட்டை பற்றி பேசுவோம். இங்கே தமிழ் சொன்ன மாதிரி இந்த விஷயம் வந்துட்டு இங்கே ராஜாங்கத்துக்கும் தெரிய வந்துடுது. ஒரு வழியாக இங்கே ராஜாங்கமும் வந்துட்டு தமிழ் காட்டுக்குள்ள தான் போயிருக்கா அப்படிங்கிற விஷயத்த இங்கே ராஜாங்கமும் தெரிஞ்சுட்டு ரொம்பவே பதவி போயிருக்காரு. இந்த பக்கம் தமிழ் வந்துட்டு சேதுக்கிட்ட நடந்த எல்லா விஷயமும் வந்துட்டு அங்கே பள்ளத்தாக்கில் உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் வந்துட்டு சரிங்க மாமா நம்ம கிளம்பி போகலாம் வாங்க, அந்த யானை வந்துட்டு எப்போ வரும்னே தெரியாது, நம்ம இப்போவே வந்துட்டு கிளம்பி போயிடலாம், இருட்டத்துக்குள்ளே நம்ம கீழே போனால் தான் நம்மளுக்கு பார்த்து கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்துட்டு சேதுகிட்ட சொல்ல, உடனே இங்கே சேது வந்துட்டு இல்லை தமிழ் நான் வரல, நீ வேணா கிளம்பி போ, நான் வேணா கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை விட்டுட்டு வரேன், நான் அந்த மந்திர செடியை பார்க்காம வர மாட்டேன், இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் அந்த மந்திர செடியை பார்க்கணும், நைட்டில் அந்த மந்திர செடியை பார்த்தா தான் எனக்கு எங்கள் அம்மா வந்துட்டு குழந்தைய பிறப்பாங்க, எங்கள் அம்மா வந்துட்டு குழந்தைய பிறக்கத்தை என் கண்ணால் பார்க்கணும், அதனால் வந்துட்டு எனக்கு அந்த மந்திர செடி எடுத்தால் தான் ஒரு நம்பிக்கை வரும், எங்கள் அம்மா வந்துட்டு குழந்தைய பிறப்பாங்க அப்படின்ட்டு. அதனால் வந்துட்டு நான் இந்த காட்டுக்குள்ளே தான் வந்துட்டு தமிழ் இருக்க போகிறேன், நீ கிளம்பு, நீ வேற வந்துட்டு குழந்தை வச்சிருக்க வயிற்றுல உன்னை வந்துட்டு வச்சுட்டு இந்த காட்டுக்குள்ள இருக்க முடியாது, அந்த யானை எப்போ வேணால் வரலாம், அதனால் நீ கிளம்பு, நீ நானும் போகலாம், உன்னை போய் நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்ல, உடனே இங்கே தமிழ் கோவப்பட்டு இல்லை மாமா நீங்கள் வரல அப்படின்னா நானும் போக மாட்டேன், வந்தால் வந்துட்டு உங்கள் கூட தான் வருவேன், இல்லை அப்படின்னா உயிர் போச்சுன்னா உங்கள் கூட போட்டோம் அப்படிங்கிற மாதிரி நான் அங்கேயே வந்து எழுதி வச்சு தான் வந்தேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்துட்டு உங்களை விட்டு போக மாட்டேன் மாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் ரொம்பவே கஷ்டப்பட்டு இங்கே சேதுக்கிட்ட பேச, இங்கே சேதுக்கு அடுத்து என்ன பேச தெரியாமல் ஒரு மாதிரி தயங்கி போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு தமிழை கட்டி பிடிச்சிட்டு இங்கே தமிழோட கன்னத்தில் கையை வச்சுட்டு, இங்கே பாரு தமிழ், நீ வந்துட்டு எங்கள் அம்மாவே வந்துட்டு குழந்தைய பெற்று தர போகிற, அதனால உன் உயிர் வந்துட்டு எனக்கு முக்கியம், நான் வந்துட்டு அந்த மந்திர செடியை பார்த்துட்டு எப்படியோ வந்துடுறேன், நீ கிளம்பி போ தமிழ் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சொல்லுவோம். ஆனால் தமிழ் வந்துட்டு எதுவுமே கேட்குற மாதிரி தெரியல. இங்கே அதுக்கப்புறம் இங்கே தமிழ்கிட்ட இங்கே சேது சொல்கிறதுலாம் இங்கே தமிழ் யோசிச்சு பார்க்குறாங்க. இவர் என்ன நம்ம வயித்துல குழந்தையே இல்லை, ஆனால் இவங்க அம்மா வந்துட்டு குழந்தைய பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இவரோட உயிரே போனாலும் பரவாயில்லன்ட்டு இவங்களோட அம்மா வந்துட்டு குழந்தைய பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காரு. மாமாவை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்ட்டு இங்கே தமிழ் இங்கே சேதுவோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே சேது வந்துட்டு தமிழோட முகத்துல கையை வச்சுட்டு இங்கே அவங்க அம்மாவை பத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் தமிழ் வந்துட்டு இங்கே என்ன பண்றது தெரியாம ஒரு மாதிரி மன கஷ்டமா வராங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் யோசிக்கிறாங்க, நம்ம வேணா சொல்லிடலாமா இப்பவே, நம்ம வயித்துல குழந்தை இல்ல அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்பயே சொல்லிட்டோம் அப்படின்னா, அவர் அந்த மந்திர செடியை பார்க்க போமாட்டாரு. இதுக்கப்புறம் வந்துட்டு அதிகமா அத பத்தி யோசிக்க மாட்டாரு. நமக்கு என்ன ஆனாலும் பரவால்ல. நம்ம இந்த விஷயம் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாரி இங்க தமிழ் வந்துட்டு யோசிக்கிறாங்க. இங்க தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சுட்டு இருக்க, அதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட ஆரம்பிக்கிறது. இங்க இருட்ட ஆரம்பிக்கவும், இங்க தமிழும் சேது வந்துட்டு அப்படியே படுத்துடுறாங்க. இங்க படுக்கவும், இங்க தமிழுக்கு வந்துட்டு கனவுல வருது. இங்க சேதுகிட்ட வந்து நடந்த எல்லா விஷயமும் சொல்றாங்க. மாமா நீங்க என்ன மன்னிச்சிருங்க. என் வயித்துல குழந்தையே இல்ல. அந்த குழந்தை இல்லாம தான் வந்துட்டு தெரியாம உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். வீட்ல அந்த குழந்தை மட்டும் இருக்கு, இல்ல அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தேன் அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்திருக்கும். அதுதான் மாமா அன்னைக்கு நானும் அத்தையும் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போய் வந்ததுல அந்த குழந்தை இருக்கு அப்படின்னு பொய் சொல்லிட்டோம். எங்கள மன்னிச்சிருங்க. இந்த விஷயம் வந்துட்டு அத்தைக்கும் வந்துட்டு மோகனா அத்தைக்கு தெரியும். அவங்க தான் வந்துட்டு இந்த விஷயம் மறைச்சிட்டாங்க. அவங்க என் வயித்துல குழந்தை விஷயத்த வீட்ல மறைச்சது கூட என் வாழ்க்கைய யோசிச்சுட்டு மறைச்சிட்டாங்க மாமா. என் கடைசியில வந்துட்டு நான் தான் அனுபவிப்பேன். என் வயித்துல குழந்தை விஷயத்த வீட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சா எல்லாருமே சேர்ந்து என்னை வீட்ட விட்டு துரத்தி வச்சுருவாங்க அப்படிங்கிற பயத்துல அத்தை வந்துட்டு அந்த ஒரு பொய் சொல்லிட்டாங்க. தயவு செய்து மன்னிச்சிருங்க மாமா. நீங்க தேவையில்லாம வந்துட்டு என் வயித்துல குழந்தை இருக்கு சொல்லிட்டு உங்க அம்மாவை வந்துட்டு குழந்தையா பிறக்க போறாங்க அப்படிங்கிற ஆசையை வந்துட்டு வளர்த்து வேணாம் மாமா அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் வந்துட்டு கனவு காண்டுட்டு இருக்க, இங்க தமிழ் கனவு கூட தெரியாம ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாங்க. மாமா என் வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயத்த இங்க தமிழ் வாயை திறந்து பேசிக்கிறாங்க தூங்கிட்டு இருக்கும்போது. இங்க தூக்கத்துல கனவுல பேசின வார்த்தை வந்துட்டு இங்க சேதுவோட காதுல விழுந்தது. உடனே இங்க சேது பதறிப்பட்டு எழுந்து, என்ன தமிழ் சொல்ற, வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஏதோ அப்படிங்கிற மாதிரி இங்க சேது கேட்கவும், உடனே இங்க தமிழ் பதறி போயிட்டு நம்ம கனவு நினைச்சு இங்க வாயை திறந்து பேசிட்டோமோ அதனால இவர் காதுல விழுந்துச்சு போல அப்படின்ட்டு ரொம்பவே பதறி போயிட்டு, இல்லைங்க ஒரு கெட்ட கனவு வந்தது அதாங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் வந்துட்டு ஒரு மாதிரி சமாளிச்சிடறாங்க. இந்த காட்டுக்குள்ள வந்துட்டு எனக்கு ரொம்ப கெட்ட கனவா வருதுங்க, நம்ம கிளம்பி வேணா போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லுவோம். இங்க சேது வந்துட்டு என்ன தமிழ் பேசுற, இப்பதானே உங்ககிட்ட சொன்னேன் இந்த மந்திர செடியை பார்க்காம நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு, வா இப்ப இருட்டுச்சு, இப்ப நம்ம கிளம்பி போனாதான் அந்த மந்திர செடியை பார்த்து சரியான நேரமா இருக்கும், அந்த யானையும் வந்துட்டு இப்ப காட்டுக்குள்ள இருக்காது, வா கிளம்பி போலாம்னு சொல்லிட்டு இங்க சேது தமிழை கூட்டிட்டு அந்த மந்திர செடி பார்க்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க இருட்டிட்ட பிறகு சேதுவும் தமிழும் இங்க மந்திர செடி தேடி போக அந்த பக்கம் ஊருக்குள்ள வந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள இங்க மோகனாவும் ராஜாங்கமும் தூங்கிட்டு இருக்கும்போது இங்க ராஜாங்க தூக்கமே இல்லாம எழுந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்பதான் வந்துட்டு இங்க மோகனா கிட்ட வந்துட்டு ராஜாங்க பேசிட்டு இருக்காரு. என் பையன் இப்ப காட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கானோ, என் பையனை பார்க்காம எனக்கு தூக்கமே வரமாட்டுது, அவனை என்னாச்சு சொல்லிட்டு என் மனசு ரொம்ப பதறி போயிருக்கு மோகனா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ராஜாங்கம் ரொம்பவே கஷ்டப்பட்டு இங்க மோகனாட்ட பேசிட்டு இருக்க, இங்க மோகனாக்கு ராஜாங்க பேசுறத பார்த்தோன்னே இங்க அழுவ வந்துருது. அதுக்கப்புறம் தான் இங்க மோகனா கிட்ட ராஜாங்கம் இன்னொரு விஷயமா சொல்றாரு. மோகனா என் உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் விடிஞ்ச உடனே காட்டுக்குள்ள போக போறேன், காட்டுக்குள்ள போயிட்டு சேது எங்க இருக்கான்னு சொல்லிட்டு நான் தனியாக தான் போய் தேட போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ராஜாங்கம் சொல்லுவோம். இங்க ராஜாங்கம் சொல்றதை கேட்ட உடனே பதறி போன மோகனா வந்துட்டு, என்ன சொல்றீங்க? இப்பதான் வந்துட்டு தமிழ் சரி வேற சேது தேடி உள்ள போயிட்டா. இப்ப நீங்களும் போயிட்டீங்க அப்படின்னா எல்லாரும் வந்துட்டு என்னங்க பண்றது? நம்ம குடும்பத்த கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்களும் வந்துட்டு காட்டுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா, அப்புறம் நான்லாம் என்னங்க பண்றது? அப்படிங்கிற மாரிலாம் இங்க மோகனா வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ராஜாங்கம் வந்துட்டு, இல்ல மோகனா, என் பையனே இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்ல. என் பையன் தான் எனக்கு முக்கியம் வாழ்க்கையில. என் உயிருக்கு மேலேயும் என் பையன வந்து நான் நினைச்சிட்டு இருக்கேன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது. அதனால வந்துட்டு விடிஞ்ச உடனே நான் காட்டுக்குள்ள போக போறேன் அப்படிங்கிற மாரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க மோகனா வந்துட்டு, இல்லங்க அதெல்லாம் வேணாம். நீங்க தான் வந்துட்டு ஆளுங்கள வச்சிருக்கீங்களே, அவங்க தேடிட்டு இருக்காங்கல்ல, கண்டிப்பா கிடைச்சிருவான் சேது. சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் ஒண்ணும் ஆகாது அப்படிங்கிற மாரிலாம் இங்க மோகனா இங்க ராஜாங்கம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கம் விடிஞ்ச உடனே காட்டுக்குள்ள சேது தேடிட்டு கிளம்பி போலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, இந்த பக்கம் சேதுவும் தமிழும் வந்துட்டு காட்டுக்குள்ள அந்த இருட்டிலே வந்துட்டு மந்திரத்தை தேடி போயிட்டு இருக்காங்க. இங்க 2 பேரும் மந்திரத்தை தேடி போகிட்டு இருக்க, இங்க சேதுவை பார்த்த தமிழுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இல்லாத ஒரு குழந்தையை நம்பி இவர் வேற வந்துட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த மந்திரத்தை வேற தேடிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ண போறாரோ, நம்ம வேணா கனவுல வந்த மாதிரி இவர்கிட்ட இப்பயாச்சும் உண்மையை சொல்லிடலாமா, நம்ம வயித்துல குழந்தை இல்லை அப்படி விஷயத்த அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராஜாங்க வந்துட்டு விடிஞ்ச உடனே காட்டுக்குள்ள சேது தேடி போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு சேது நிலைமையை பார்த்து அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும்.